அணையேரி அழகுமுத்து மாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா அணையேரி கிராமம் ப உ ச நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலகணபதி முருகர் ஸ்ரீ அழகு முத்துமாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை விக்னேஸ்வர பூஜை, எஜமானர் மகா சங்கல்பம், கணபதி ஹோமம், மாலை ஆறு மணிக்கு வாஸ்து சாந்தி நடைபெற்றது. தொடர்ந்து ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஐந்து மணிக்கு கோபூஜை, மகா சங்கல்பம், இரண்டாம் யாகசாலை பூஜை ஆரம்பிக்கப்பட்டு நாடி சந்தனம், நவசக்தி ஹோமம், பூர்ணாஹூதி நடைபெற்றது. தொடர்ந்து காலை பத்து மணிக்கு கடம் புறப்பாடு நடைபெற்று கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவர்களான பாலகணபதி, முருகர், முத்துமாரியம்மன் தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தெய்வங்களுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அணையேரி கிராமத்தில் இன்று அணையேரி கிராமத்தில் உள்ள அனைத்து கிராம பொதுமக்களின் அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் மிக குறுகிய காலத்தில் இந்த கோயிலுடைய மகா கும்பாபிஷேகம் இன்று அனைவருடைய ஒத்துழைப்பாலும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் மற்றும் இந்த கும்பாபிஷேக மகா கும்பாபிஷேகத்திற்கு பொருளுதவி செய்த அனைவருக்கும் இந்த கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் மக்களின் சார்பாகவும் மிகவும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பாண்டியன். நான் பிறந்து வளர்ந்த இந்த அணியேரியில் வந்து நான் சின்ன வயசுலேருந்து இருக்கும் போதுலேருந்து இந்த மாரியம்மனை வந்து அங்கே ஒரு அரச மரம் தெரியும். அந்த அரச மரத்துலேருந்து அந்த கோயிலை நான் வந்து வழிபட்டு சின்ன வயசுலேருந்து சாமி கும்பிட்டு வந்தேன். அதனுடைய பக்தியின் அருளால் எனக்கு வந்து நான் வந்து பதினொன்றாவது படிக்கும் போதுலேருந்து அண்ணன் கூடலாம் சேர்ந்து இந்த கோயில் நிர்வாகத்தை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு அந்த அம்மனுடைய அருளால் ஒரு நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு பள்ளம் நோண்டி கடற்கால் எடுத்து இது பண்ணி சிறப்பான முறையில் இந்த ஆத்தா எங்களுக்கு வழிவகுத்து குறுகிய காலகட்டத்தில் மக்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பால் இந்த அம்மன் அருளால் இன்னும் கூட பாருங்கள், அந்த அம்மன் அதே இடத்துல தாங்கிறாங்க. அந்த அரச மரம் வந்து நாங்கள் வைக்கும் போது சின்ன ஒரு செடியாக தான் வச்சோம். அது இவ்வளோ பெரிய மரமாக வந்து வளர்ந்துருக்குன்னா அந்த அழகுமுத்து மாரியம்மன் அருளால் தான். அவ அந்த ஆத்தாவுடைய அருளால் தான் இந்த அணியேரி கிராமத்தில் குறுகிய காலகட்டத்தில் இந்த நல்ல ஒரு அழகுமுத்து மாரியம்மனுக்கு மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனால் பக்த கோடிகளுக்கும் மற்றும் ஊர் பெரியவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நடந்தால் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அணியேரி தலைவர்.